அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சுப்புலட்சுமி கண்ணீரோடு படுக்கை அறையின் ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு திருமணமாகி ஒரு மாதம் தான் ஆனது. ஒரு மாதத்தில் கணவனை இழந்து விதவையாகி விட்டேனே என்று மனதிற்குள் நொந்து கொண்டாள். திருமண கனவுகள் இன்னும் மனதில் புதிதாகவே இருந்தது. மணமகளாக புன்னகையுடன் இருந்த முகம் இப்போது வாடிய மலர் போல சோகமாக மாறியிருந்தது. சுப்புலட்சுமியின் கணவன் சந்தோஷ் அவளோடு வாழ கொடுத்து வைக்காமல் ஒரு மாதத்தில் சாலை விபத்தில் உயிரிழந்து விட்டான். அந்த நாள் நினைவுக்கு வந்தாலே சுப்புலட்சுமியின் இதயம் நொறுங்கியது. அவள் திருமணத்திற்காக கையில் வைத்திருந்த மெகந்தி கூட இன்னும் ஒரு சில இடங்களில் அழியாமல் இருந்தது. ஆனால் வாழ்க்கை அழிந்து அனைத்தையும் இழந்துவிட்டு தனி மரமாக நிற்கிறாள் சுப்புலட்சுமி. சந்தோஷ் இறப்பு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத பேரிடியாக இருந்தது. சுப்புலட்சுமியின் வீட்டில் நிலவிய சோகத்தை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவள் தந்தை ராமசாமி எப்போதும் மிகவும் உறுதியான மனிதராக இருந்தவர். அவரால் கூட மகளின் நிலையை பார்க்க முடியாமல் மனதிற்குள் அழுது கொண்டே இருந்தார். சுப்புலட்சுமியின் அம்மா சரஸ்வதி மகளின் நிலையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் புலம்பிக் கொண்டே இருந்தார். என் அருமை மகளை இப்படி ஒரு நிலையில் பார்க்க வேண்டியதாகி விட்டதே, இதற்காகவா ஆசை ஆசையாய் அவளுக்கு திருமணம் முடித்தேன் என்று தினமும் அழுது கொண்டே இருந்தார். சுப்புலட்சுமிக்கு அக்கா ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் கவிதா. திருமண வயதை கடந்து விட்டாலும் அவளுடைய ஜாதகத்தில் தோஷம் இருந்தது. மேலும் திருமணத்திற்கு சரியான பொருத்தம் கிடைக்காததால் கல்யாணம் ஆகாமல் இருந்தாள். கவிதா படிப்பை முடித்தவுடன் வேலைக்கு சென்று குடும்ப பாரத்தை கொஞ்சம் குறைக்க உதவி செய்து வந்தாள். அனைவரும் அவளை பற்றி பெருமைப்பட்டார்கள். ஆனால் சுப்புலட்சுமிக்கு மட்டும் அக்காவை பற்றிய ஒரு ரகசியம் தெரிந்தது. கவிதா ஒருவரை மனதார நேசிக்கிறாள் என்பதை சுப்புலட்சுமி அறிந்திருந்தாள். ஆனால் அது உண்மையாகி இவ்வளவு தீவிரமாக இருக்கக்கூடும் என்று சுப்புலட்சுமி எதிர்பார்க்கவில்லை. இந்த குடும்பத்தின் மீது அதிகம் அன்பு கொண்டவர் சுப்பிரமணியன். அவர் ராமசாமியின் சகோதரர். ஒரு பெண் திருமணமான ஒரு மாதத்திலேயே இப்படி விதவையாகி போனால் சமூகத்தில் எப்படியெல்லாம் பேசுவார்கள் தெரியுமா என்று அக்கறையில் அடிக்கடி வந்து ராமசாமியிடம் வருத்தப்பட்டு பேசிவிட்டு செல்வார். ஆனால் அவர் வருத்தப்பட்டு பேசுவது கூட சுப்புலட்சுமிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. நான் என்ன தவறு செய்தேன், என்ன குற்றம் செய்தேன் என்று அழுகையோடு அனைத்தையும் உள்ளுக்குள் போட்டு அடக்கி கொண்டு அமைதியாக ஒரு மூலையில் அடங்கி விடுவாள். யாரிடமும் சரியாக பேசுவது கூட இல்லை. சந்தோஷின் நினைவுகள் சுப்புலட்சுமியை தினமும் வாட்டின.
திருமணத்திற்கு முன் அவன் சொல்லிய கனவுகள், நீயும் நானும் சேர்ந்து உனக்கு பிடித்தது போல் ஒரு சிறிய வீடு வாங்குவோம், உன் கையை பிடிச்சுக்கிட்டு கடலோரத்தில் நடந்து செல்வேன், புது புது இடங்களை இருவரும் சேர்ந்து சுற்றி பார்க்க வேண்டும் என்றெல்லாம் அவன் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் ஒரு மாதத்திலேயே கனவாய் மறைந்து விட்டது. சுப்புலட்சுமி தினமும் கண்ணாடி முன் நின்று தன் முகத்தை பார்த்து கொண்டிருப்பாள். அவளது முகம் இன்னும் மணமகள் முகம் போலவே இருந்தாலும் உள்ளம் கல்லாய் மாறி இருந்தது. ஒரு நாள் இரவு ராமசாமி மனைவியிடம் பேசினார். சரஸ்வதி, நம் குழந்தை இப்படியே சோகத்தில் மூலையில் கிடந்தால் அவளுடைய வாழ்க்கை நாசமாக போய்விடும். அவளுக்கு என்ன வயதாகிவிட்டது? மறுமணம் செய்து வைத்து விடலாமா என்றார். சரஸ்வதி அதிர்ச்சி அடைந்தார். ஐயோ, இப்படி பேசாதீங்க, சமூகம் என்ன சொல்லும்? ஒரு மாதம் ஆனதும் மறுமணமா என்று அவர் யோசனைக்கு தடை போட்டார். ஆனால் ராமசாமி மனதில் உறுதியாக நினைத்து கொண்டார். என் மகள் சோகத்தில் அழிந்து போகக்கூடாது. அவளுக்கு புது வாழ்க்கை தேவை. அதற்காக நான் செய்வதை யாராலும் தடுக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டார். இதையெல்லாம் நேரில் பார்த்து கொண்டிருந்த கவிதாவின் உள்ளமும் பதறியது. சுப்புலட்சுமிக்கு திருமணம் முடிந்து விட்டது. கொஞ்ச நாட்களில் தன் ரகசியத்தை வீட்டில் சொல்லலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் ஒரு மாதத்தில் இப்படி அனைத்தும் கெட்டு போய்விட்டதே என்று எண்ணி கவலையில் இருந்தாள். சுப்புலட்சுமி அக்காவிற்கு திருமணம் ஆகாமல் நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்று எவ்வளவோ போராடினாள். ஆனால் ஏதேதோ சொல்லி அவளுக்கு திருமணத்தை முடித்தனர். விதியும் அவளுக்கு சீக்கிரம் திருமணத்தை முடித்து வாழ்க்கையையும் முடித்து வைத்து விட்டது. தற்போதைய நிலையில் அக்காவிற்கு திருமணம் முடிந்தால் கூட வீடு கொஞ்சம் நிம்மதி அடையும் என்று நினைத்தாள். சில நாட்களில் ராமசாமி, சுப்பிரமணி மற்றும் எல்லோரும் சேர்ந்து சுப்புலட்சுமியின் மறுமணத்தை பற்றி பேச ஆரம்பித்தனர். சுப்புலட்சுமிக்கு வரன்கள் பார்ப்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் சுப்புலட்சுமி உள்ளம் உடைந்தவளாய் சொன்னாள், எனக்கு கல்யாணம் வேண்டாம்பா, இதுவரை என் வாழ்க்கையில் நடந்ததே போதும். நான் சந்தோஷோட வாழ்ந்த அந்த ஒரு மாதமே எனக்கு போதும் என்று சொல்லும் போது அவளது அழுகை கலந்த குரலை கேட்டு குடும்பமே மௌனமாகிவிட்டது. இந்த சோகமான சூழ்நிலையில் ஒரு நாள் கவிதாவின் உடல் நலம் சரியில்லை என்பதால் அம்மா அவளை டாக்டரிடம் அழைத்து சென்றார். மருத்துவரின் வார்த்தைகள் மின்னல் போல் விழுந்தன. கவிதா கர்ப்பமாக இருக்கிறாள் என்று மருத்துவர் சொன்னார். அந்த சொல் குடும்பத்தையே அதிர வைத்தது. சுப்புலட்சுமி அதிர்ச்சியோடு அக்காவை பார்த்தாள். கவிதாவின் முகத்தில் பயமும் குடிகொண்டது. சரஸ்வதி வீட்டிற்கு வந்து ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். திடீரென எழுந்து வந்து, என்னடி கவிதா இப்படி பண்ணிவிட்டாயே என்று கத்தினார். கவிதா தலையை தாழ்த்தி அழுகையோடு சொன்னாள், அம்மா மன்னிச்சிடுங்க, நான் வந்து என்று அவள் சொற்கள் தடுமாறின.
சுப்புலட்சுமி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். தனக்கு நேர்ந்த வாழ்க்கையை விட இது இன்னும் கொடுமையாக இருக்கிறதே என்று மனதுக்குள் நொந்து கொண்டாள். அந்த செய்தி அனைவருக்கும் தெரிய வந்தது. சித்தப்பா சுப்பிரமணியன் கவிதாவை அழைத்து திட்டினார். இது என்ன அவமானம்? கல்யாணமே ஆகாத பெண் கர்ப்பம் அடைந்து விட்டாளா? நம் குடும்பத்தின் கௌரவத்தையே அழித்து விட்டாளே என்று திட்டிவிட்டு ராமசாமியை பார்த்தார். ராமசாமி எதுவும் பேச முடியாமல் தலையை குனிந்தவாறு உட்கார்ந்திருந்தார். அவரது மனம் நொறுங்கியிருந்தது. கவிதா கண்ணீர் மல்க சொன்னாள், நான் ஒருவனை நேசிக்கிறேன். நாங்கள் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டோம். தங்கச்சி திருமணம் முடிந்தவுடன் வீட்டில் சொல்லலாம் என்று இருந்தேன். அதற்குள் அவள் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது. அதனால் என்னை பற்றி சொல்ல துணிவு வரவில்லை என்றாள். அந்த வார்த்தைகள் வீட்டையே அதிர வைத்தது. அந்த நேரத்தில் சுப்புலட்சுமி முன்னே வந்து அக்காவை அணைத்து கொண்டாள். அக்காவை யாரும் குற்றம் சொல்லக்கூடாது. பார்த்து பார்த்து திருமணம் முடித்து வைத்த என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது. அக்காவே அவள் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறாள். அது தவறு இல்லை. அவளாவது மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்றாள். அவளது வார்த்தைகள் குடும்பத்தினரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. ஒரு மாதத்திற்கு முன்னர்தான் தன் வாழ்க்கை சிதறியிருந்தும் சுப்புலட்சுமி அக்காவின் பக்கம் நின்றாள். அவள் உறுதியோடு சொன்னாள், எனக்கு கல்யாணம் வேண்டாம். முதலில் அக்கா நிம்மதியாக வாழ வேண்டும். அவளுடைய கணவனை வீட்டில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே குடும்பத்துக்கு கண்ணியமாக இருக்கும் என்றாள். அந்த கணத்தில் எல்லோரும் அமைதியாக இருந்தனர். சில நாட்களில் கவிதா தனது கணவரை வீட்டுக்கு அழைத்து வந்தாள். அவன் பெயர் அரவிந்த். அமைதியான முகம், கண்களில் நம்பிக்கை, வார்த்தைகளில் மரியாதை. அவன் அனைவரிடமும் தாழ்மையுடன் பேசினான். நாங்கள் தவறு செய்து விட்டோம். உங்களிடம் அனுமதி கேட்காமல் திருமணம் செய்து கொண்டோம். நான் கவிதாவை நன்றாக பார்த்து கொள்வேன். தயவு செய்து எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான். ராமசாமி மனதில் கோபமும் பாசமும் கலந்திருந்தது. சுப்பிரமணிதான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். இது எல்லாம் எங்க குடும்பத்திற்கு அவமானம். ஆனாலும் குழந்தை பிறக்கப் போகிறதே, இப்போது எதையும் செய்ய முடியாதே. அந்த தைரியத்தில் தானே இங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது என்று யோசித்துதான் முடிவெடுக்கணும் என்றார். செய்தி உறவினர்களிடமும் அக்கம் பக்கத்தாரிடமும் பரவியது. அட, அந்த வீட்டுல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? ஒரு மாதத்தில் திருமணமான தங்கை விதவை, அக்கா கர்ப்பம், நல்ல குடும்பம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த பேச்சுகள் குடும்பத்தையே உடைத்துவிடும் நிலையில் இருந்தது. சுப்புலட்சுமி தான் அனைவருக்கும் ஆறுதல் கூறினாள். என்னுடைய வாழ்க்கை ஏற்கனவே முடிஞ்சதுதான். ஆனாலும் அக்கா வாழ வேண்டும். அக்காவின் கணவரை ஏற்றுக்கொள்வோம். அதுதான் நம்ம குடும்பத்துக்கு மரியாதையாக இருக்கும். அக்காவிற்கும் நிம்மதியை கொடுக்கும் என்று உறுதியோடு சொன்னாள்.
இதற்கிடையில் ராமசாமி சுப்புலட்சுமியின் மறுமணத்தை பற்றி யோசித்து வைத்திருந்த பேச்சுகள் அனைத்தும் நின்றுவிட்டது. எந்த வரனும் இப்படி குழப்பமுள்ள குடும்பத்தில் திருமணம் செய்ய முன்வரவில்லை. சுப்புலட்சுமி அதை கேட்டு மகிழ்ந்தாள். அவளுக்கே மனதில் எனக்கு கல்யாணம் தேவையில்லை, அக்கா முதலில் நிம்மதியாக இருக்கணும் என்ற எண்ணம் இருந்தது. கவிதாவோ இன்னும் அமைதியாகவே இருந்தாள். குழந்தையே பிறந்துவிடும் என்பதால் அரவிந்தை இன்னொரு முறை குடும்பத்துடன் வந்து அப்பாவிடம் பேசி நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தினாள். அரவிந்தின் பெற்றோர்களும் மகனின் வாழ்க்கைக்காக ராமசாமி மற்றும் சரஸ்வதியிடம் பேசி பார்த்தனர். வேறு வழியில்லை என்பதால் கோவிலில் வைத்து இருவருக்கும் திருமணத்தை முடித்துவிடலாம் என்று முடிவெடுத்தனர். ஒரு நாள் இரவு இருவரும் தனியாக பேசிக்கொண்டனர். சுப்புலட்சுமி அக்காவின் கையை பிடித்து சொன்னாள், அக்கா, நான் சந்தோஷமாக இருந்த அந்த ஒரு மாதம்தான் என் வாழ்க்கை. ஆனால் உன் வாழ்க்கை இன்னும் முழுவதும் இருக்கிறது. நீ சந்தோஷமாக வாழணும். என் கல்யாணத்தை விட உன்னோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் என்றாள். அதுதான் என் ஆசையும் கூட என்றாள். கவிதா கண்ணீர் மல்க, நீ இவ்வளவு பெரிய மனுஷியா, உன்னை விட்டுட்டு நான் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும் என்று கேட்டாள். சுப்புலட்சுமி சிரித்தபடி சொன்னாள், எனக்காக கவலைப்படாதே, உன் மகிழ்ச்சிதான் என் மகிழ்ச்சி என்றாள். ஒரு நாள் ராமசாமி வீட்டுக்கு வந்த நண்பர் ஒருவர் தன் அண்ணனின் மகன் சுரேஷை சுப்புலட்சுமிக்கு பேசி முடிக்கலாம் என்றார். உங்க பெண்ணுக்கு நடந்த அனைத்தும் தெரிந்தும் நல்ல வாழ்க்கையை அவளுக்கு அமைத்து கொடுக்க தயாராக இருக்கிறான் என் அண்ணன் மகன். உங்க அனுமதி இருந்தால் பேசலாம் என்றார். இதை கேட்டு சுப்பிரமணியும் ராமசாமியிடம் பேசி முடித்துவிடலாம் என்றார். மேலும் இந்த சமூகத்தில் சுப்புலட்சுமி நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவளுக்கு ஒரு துணை வேண்டும். அவளுக்கு மறுமணம் செய்வதுதான் சரி என்றார். ஆனால் சுப்புலட்சுமி எனக்கு திருமணம் வேண்டவே வேண்டாம் என்று அனைவரின் முன்னிலையிலும் சொல்லிவிட்டாள். பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று அனைவரும் அமைதியானார்கள். சுப்பிரமணி கவிதாவிடம் சென்று, சுப்புலட்சுமிக்கு வாழ்க்கை மீதான நம்பிக்கையை ஏற்படுத்து, அவள் சம்மதித்து விட்டால் இரண்டு திருமணத்தையும் ஒரே நாளில் கோவிலில் நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில் முடித்துவிடலாம் என்று கூறினார். மேலும் உன் அப்பா அம்மாவும் நிம்மதி அடைவார்கள் என்றார். இரண்டு நாட்கள் கழித்து ஒரு இரவு கவிதா சுப்புலட்சுமியை அழைத்து பேசினாள். என்னால் உன் மறுமணம் நடக்காமல் தடங்கல் ஏற்படுகிறது என்றாள். இல்லை அக்கா, எனக்கு இப்போதைக்கு திருமணம் வேண்டாம். அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் தேவையில்லை என்றாள். அப்பா அம்மாவை காரணம் காட்டி ஒரு வழியாக சுப்புலட்சுமியை சம்மதிக்க வைத்தாள் கவிதா.
நெருங்கிய உறவினர்களுக்கு மட்டும் சொல்லி கோவிலில் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தனர். அன்று காலை கவிதாவை திருமணம் செய்து கொள்ளும் அரவிந்த் மற்றும் அவனது குடும்பத்தினர்கள் கோவிலுக்கு வந்தார்கள். அனைவரும் சுரேஷின் குடும்பத்தினர் வருகைக்காக காத்திருந்தனர். ஐந்து நிமிடத்தில் வந்து விடுவார்கள் என்று போனில் பேசிவிட்டு சொன்னார் ராமசாமியின் நண்பர். சிறிது நேரத்தில் ராமசாமியின் போன் அடித்தது. போனில் பேசியவரின் முகம் வாடியது. என்ன ஆச்சு என்றார் சுப்பிரமணி. ஒரு கிலோமீட்டருக்கு முன்னால் அவர்கள் வந்த கார் விபத்தில் சிக்கி சுரேஷ் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டானாம். அருகில் இருந்தவர்கள் மற்றவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக சொன்னார். சரஸ்வதி தலையில் அடித்து கொண்டு அழுதார். ராமசாமியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அரவிந்த் மற்றும் அவனது குடும்பத்தினர் என்ன செய்வதென்றே தெரியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். மனமுடைந்து நொறுங்கி போன சுப்புலட்சுமி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆறுதல் சொல்லி அக்காவின் திருமணத்தை முடித்து விடலாம் என்றாள். சுப்பிரமணியன், சுப்புலட்சுமி சொல்வது சரிதான், குழந்தை பிறந்துவிட்டால் அதைவிட பெரிய இழிவு ஒன்றும் இல்லை என்பதால் திருமணத்தை முடித்து விடலாம் என்றார். தன் தங்கையின் வாழ்க்கையை எண்ணி கவிதா கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்க அரவிந்த் அவள் கழுத்தில் தாலி கட்டினான். கவிதாவை அரவிந்துடன் அனுப்பி வைத்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தனர். அக்காவின் ஜாதகத்தில் தான் தோஷம், எனக்கோ வாழ்க்கையே தோஷம் என்று கண்ணாடியை பார்த்து அழுதாள் சுப்புலட்சுமி. கவிதாவின் கர்ப்பம் மாதங்கள் கடந்து வளர்ந்து கொண்டே இருந்தது. அரவிந்த் அடிக்கடி வீட்டிற்கு வந்து குடும்பத்தினருடன் பாசத்தை கூட்ட முயன்றான். அரவிந்தின் ஆறுதலான வார்த்தைகள் குடும்பத்தை மீட்டெடுத்தது. வீட்டிற்கு வரும்போதெல்லாம் சுப்புலட்சுமியிடம் அதிக நேரம் பேசிக் கொண்டிருந்தான் அரவிந்த். அரவிந்த் அவளிடம் பேசும்போது நிம்மதியாக உணர்ந்தாள் சுப்புலட்சுமி. கவிதா அரவிந்திடம், என் தங்கையிடம் மணிக்கணக்கில் பேசுகிறீர்களே என்ன என்றாள். உன் தங்கையின் மனநிலையை கணிக்க முயன்றேன். வீட்டில் அடைந்து கிடக்கும் அவள் வேலைக்கு சென்றால் பழசையெல்லாம் மறக்க முடியும். ஏற்கனவே என் நண்பனின் ஆபீஸில் பேசிவிட்டேன். சுப்புலட்சுமியிடம் சொல்ல வேண்டியது மட்டும்தான் பாக்கி என்றான். கவிதாவின் கண்களில் தன் கணவனை நினைத்து கண்ணீர் ஆறு குளமாக பெருக்கெடுத்தது. நாம் உன் தங்கையின் மறுமணத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தடையாக இருந்துவிட்டோம். அதை சரி செய்ய வேண்டும் என்றான். கவிதா அவனை கட்டிக்கொண்டு அழுதாள். சுப்புலட்சுமி வேலைக்கு செல்ல தயாரானாள். வாழ்க்கை அவளுக்கு மன உறுதியை கொடுத்தது. அக்காவின் திருமணம் முடிந்த பின் சுப்புலட்சுமி மனதில் பெரும் அமைதியை உணர்ந்தாள். இனி அக்கா நிம்மதியாக இருப்பாள், குழந்தை பிறந்ததும் வீடு சிரிப்பால் நிறைந்துவிடும் என்று நினைத்தாள். ஆனால் அவளது வாழ்க்கை இன்னும் வெறுமையாகவே இருந்தது. மணமகளாக இருந்த நாட்கள் நினைவில் வந்து கண்ணீர் வழிந்தாலும் அவள் அதை மறைத்து குடும்பத்துக்கு புன்னகை காட்டினாள். சில மாதங்களில் கவிதா ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றாள். அந்த குழந்தையின் சிரிப்பு வீட்டையே மாற்றிவிட்டது.
சரஸ்வதி பாட்டியாக, ராமசாமி தாத்தாவாக மகிழ்ந்தார்கள். அந்த குழந்தையுடன் விளையாடிய சுப்புலட்சுமிக்கு தன் சொந்த குழந்தை போன்ற பாசம் உண்டாயிற்று. நான் வாழ்க்கையில் இழந்ததை குழந்தையின் சிரிப்பில் காண்கிறேன் என்று அவள் மனம் மகிழ்ந்தது. சுப்புலட்சுமியுடன் வேலை பார்த்த கதிரவன் ராமசாமி சரஸ்வதி இருவரையும் சந்தித்து சுப்புலட்சுமியை திருமணம் செய்து கொடுங்கள் என்றான். வெளியே சென்றிருந்த சுப்புலட்சுமி அந்த நேரம் பார்த்து வீட்டிற்கு வர கதிரவனை பார்த்து அதிர்ந்து போனாள். உன்னுடன் பழகிய இந்த நாட்கள் என் வாழ்வின் வசந்த காலம். உன்னை யாராக இருந்தாலும் திருமணம் செய்யவே ஆசைப்படுவார்கள். நானும் ஆசைப்படுகிறேன் என்றான். சுப்புலட்சுமி தன் அப்பா அம்மாவை பார்த்துவிட்டு யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தாள். ராமசாமி அவனை பற்றி விசாரித்துவிட்டு உன்னை கட்டாயப்படுத்தவில்லை, நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி என்றார். அந்த இரவு சுப்புலட்சுமி தனியாக அமர்ந்து யோசித்தாள். நான் சந்தோஷமாக இருந்த அந்த ஒரு மாதம் என் வாழ்க்கையின் நினைவாயிருந்தது. அது மறந்து போகும் அளவிற்கு கதிரவன் என் மனதிற்கு நிறைவாயிருக்கிறான். அவனை திருமணம் செய்து கொண்டால் அப்பா அம்மாவும் சந்தோஷப்படுவார்கள் என்று நினைத்தாள். ஆனாலும் அவளுக்குள் இவனுக்கு ஒன்றும் ஆகிவிடக் கூடாது என்ற பயமும் தொற்றிக் கொண்டது. சில வாரங்களில் சுப்புலட்சுமியின் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கதிரவன் நாகரிகமான மென்மையானவன். அவன் சுப்புலட்சுமியின் கடந்த காலத்தை முழுமையாக புரிந்து கொண்டு அவளை அன்போடு ஏற்றுக்கொண்டான். திருமண நாள் வந்தது. வீட்டில் மங்கள இசை முழங்கியது. சிரிப்பும் பாசமும் கலந்து எல்லோரும் கண்ணீரோடு மகிழ்ந்தார்கள். கவிதா சுப்புலட்சுமியின் கையை பிடித்து சொன்னாள், தங்கையே, நீதான் என்னோட வாழ்க்கையை காப்பாற்றினாய். இப்போ உனக்கும் புது வாழ்க்கை தொடங்குது. கடவுள் உனக்கு எல்லா நலனையும் தருவார் என்றாள். சுப்புலட்சுமி கண்ணீரோடு சிரித்தாள். அக்கா, உன் ஆசீர்வாதம் எப்போதும் எனக்கு போதும் என்றாள். அரவிந்தை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ கேட்க வேண்டும் என்று சுப்புலட்சுமியின் மனம் துடித்தது. அரவிந்த் அதை புரிந்து கொண்டு சுப்புலட்சுமியிடம் வந்து, என்னிடம் ஏதாவது கேட்க வேண்டுமா என்றான். கதிரவனுக்கு விபத்து ஏதும் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்தேன் என்றாள் சுப்புலட்சுமி. எப்படி நடக்கும்? விபத்து ஏற்படுத்துபவனை தான் கைது பண்ணியாச்சே என்றான். என்ன என்று ஒன்றும் புரியாமல் முழித்தாள். ஆம், உன்னை திருமணம் செய்து கொண்டவன் இறந்ததும் விபத்தல்ல. இரண்டாவதாக திருமணம் செய்ய வந்தவன் இறந்ததும் விபத்தல்ல, திட்டமிட்ட கொலை என்றான். சிறிய சந்தேகத்தால் உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தையும் கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போதுதான் அவன் சிக்கினான். நீ கல்லூரி படிக்கும்போது உன்னை ஒருதலையாக காதலித்தவன் என்று சொல்லவும் சுப்புலட்சுமிக்கு ஒருவனின் ஞாபகம் வந்தது. ஆம், அவன் என்னிடம் காதலிப்பதாக சொன்னான். நான் முடியாது என்றவுடன் சென்று விட்டானே என்றாள்.
ஆம், அவன்தான் இந்த விபத்துகளை ஏற்படுத்தியவன். அவனை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விட்டோம். இது நமக்குள் இருக்கட்டும். அவனால் உனக்கு எந்த தொல்லையும் இனி ஏற்படாது என்றான். நிம்மதி பெருமூச்சு விட்டாள் சுப்புலட்சுமி. அரவிந்தை கையெடுத்து கும்பிட்டாள். அக்காவிற்கு மட்டும் நீங்கள் கணவர் அல்ல, எங்கள் குடும்பத்திற்கு கிடைத்த பொக்கிசம் என்றாள். சில மாதங்களில் இரண்டு குடும்பங்களும் நிம்மதியாக வாழ ஆரம்பித்தனர். கவிதா, அரவிந்த் இருவரும் தங்கள் குழந்தையுடன் புது வாழ்க்கையை கட்டி எழுப்பினார்கள். சுப்புலட்சுமி, கதிரவன் இருவரும் அன்போடு வாழ்ந்தனர். பழைய காயங்களை மெதுவாக மறந்தாள் சுப்புலட்சுமி. சரஸ்வதி, ராமசாமி இருவரும் மகள்களின் சந்தோஷத்தை பார்த்து மனம் நிறைந்தார்கள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.